Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதிர்ச்சொல் அப்படின்ற தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். நம்மளுடைய தமிழ்ல திருத்தியமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில நூறு கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படுது. இந்த நூறு கேள்விகள் அப்படிங்கிறது இது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நூறு கேள்விகள் அப்படிங்கிறது எண்பத்தி ஐந்து பிளஸ் ஒரு பதினைந்து. இந்த எண்பத்தி ஐந்து முழுவதுமாக இலக்கண பகுதிகளில் இருந்து தான் கேட்கப்படுது. இந்த பதினைந்து அப்படிங்கிறது உங்களுக்கு இலக்கிய பகுதிகளில் இருந்து கேட்கப்படும். இந்த எண்பத்தி ஐந்து கேள்விகள்ல நீங்க ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக தான் நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல எண்பத்தி ஐந்து தேர்வு தொடர்கள் கொண்ட ஒரு தமிழுக்கான டெஸ்ட் சீரிஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த பதினைந்து கேள்விகளும் அடங்கும். இதுக்குன்னே நாங்க தனியாகவும் அந்த டெஸ்ட்டை வந்து நாங்க சேர்த்திருப்போம். இந்த எண்பத்தி ஐந்து கேள்விகளையும் உங்களுடைய புரிதல் திறனை சோதிக்கக்கூடிய வகையில தரமான கேள்விகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய உங்களுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவுமே அதுல நம்ம கொடுத்திருப்போம். அதே மாதிரி தமிழுக்கான ஃபுல் வீடியோ கோர்சஸ்மே அதுல உங்களுக்கு கவர் ஆகும். இதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிறுவன் அப்படின்றதனுடைய எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய சொல் எது அப்படின்னு கேக்குறாங்க. சிறுவன் அப்படின்றதனுடைய எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய சொல் சிறுமி. சரியா? ஆடவர் அப்படின்னா மகளிர், தோழன் அப்படின்னா தோழிர். தோழி அப்படின்றதனுடைய எதிர்பாலினம் எது? தோழன். தோழி அப்படின்னா தோழன். மாணவி அப்படின்னா மாணவன். மாணவி அப்படின்னா மாணவன். அரசினா அரசன். மேலவர் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் எது? கீழவர். மேலவர் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து கீழவர். அடுத்து அருகுற அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அருகுற அப்படின்னா மற்ற அவன் அருகுற இருத்தல். அருகுற அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல். அருகுற இருத்தல் அப்படின்னா அருகில் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய எதிர்ச்சொல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொலைவில் அப்படின்னு அர்த்தம். தொலைவில். இது மூணுமே பாருங்க அண்மையில் அப்படின்ற பொருளை தான் குறிக்கும். தொலைவில் அப்படிங்கிறது அது அண்மைக்கு இருக்கக்கூடிய எதிர்ச்சொல். சாந்தம் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல். சாந்தம்னா என்னது? அமைதி. அமைதியினுடைய எதிர்ச்சொல் எது? கோபம், சினம், வெகுளி. இதுக்கு பல பெயர்கள் இருக்கு. சினம், வெகுளி, இதெல்லாமே கோபத்தை குறிக்கிறது. பீடு அப்படின்னா சிறப்பு அப்படிங்கறதான் பொருள். முதல்ல பொருள் தெரிஞ்சுக்கணும். பீடு என்பதனுடைய பொருள் என்னது அப்படின்னா சிறப்பு. அதனுடைய எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா இழிவு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பல் அப்படின்றதுக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்கு? மடினா சோம்பல். மடினானது சோம்பல். அப்போ இதனுடைய எதிர்ச்சொல் என்னது? சுறுசுறுப்பு. இன்னொன்னு என்ன சொல்லலாம்? மடியின்மை அப்படின்னு சொல்லலாம். மடி இன்மை, அழிவு கிடையாது, துன்பம் கிடையாது. உதித்த அப்படின்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னது? மறைந்த. உதித்த அப்படின்னா மறைந்த. சரிங்களா? உதித்த அப்படின்னா மறைந்த. உதித்தனா முதல்ல பொருள் என்னது? தோன்றிய. அதனுடைய எதிர்ச்சொல் மறைந்த. அணுகு அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னதுன்னு கேக்குறாங்க. அணுகு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை நெருங்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதனுடைய எதிர்ச்சொல் விலகு. ஐயம் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னது? தெளிவு. ஐயம்னா டவுட், அதுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. இளமை அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல். முதல்ல இளமைக்கு இன்னொரு சில பெயர்கள்லாம் இருக்கு. நாகுன்னா என்னது அப்படின்னா இளமை. இப்ப அதனுடைய எதிர்ச்சொல் என்னது? முதுமை. சரிங்களா? இளமையினுடைய எதிர்ச்சொல் முதுமை. ஈதல் அப்படின்னா கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? வழங்குறது அல்லது வாங்குறது. சரிங்களா? ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். Option B.
இரவலர் அப்படின்னா ஒன்னை வந்து கொடுக்கிறவர், இரவலர். அதை கொடுக்கிறவர் அப்படின்றத விட அதை கேட்கிறவர். புரவலர் அப்படின்னா அதுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருந்தகையாளர். ஊக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? எதுவுமே ஒரு உற்சாகமா ஒரு தன்னம்பிக்கையோட அணுகக்கூடிய ஒரு நபர். அதுக்கு எதிர்ச்சொல் சோர்வு, ஆப்ஷன் பி. இதுக்குதான் மடி அப்படின்ற ஒரு பொருள் வரும், சோம்பல். எதிர்ச்சொற்களை பொறுத்துக்கு அணுகு அப்படின்னா விலகு, அணுகுனா உன்னை போய் நெருங்கு, அதுல இருந்து விலகு. ஐயம்னா டவுட், அதுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னம்பிக்கையோட உழைக்கிறது, அதுக்கு எதிர்ச்சொல் சோர்வு. உண்மை பொய்மை. நாலு ஒன்னு ரெண்டு மூணு, ஆப்ஷன் பி. நீக்குதல் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னது? சேர்த்தல். நீக்குதல்னா சேர்த்தல். படுகர் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னது? பள்ளம். அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னது? மேடு. அவள்னா பள்ளம், சுவல்னா மேடு. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இரவலர் அப்படின்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்னதுன்னா புரவலர். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். எளிது அப்படின்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிது அப்படின்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னதுன்னா அரிது. காய் என்னும் சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. கனி. காய்னா காய், அதனுடைய எதிர்ச்சொல் வந்து நல்லா பழுத்திருக்கிறது, கனி. கனி பழுத்தாதானே சாப்பிட முடியும். அணுகு விலகும் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்ததா காடு உருவாக்கி அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் காட்டை உருவாக்கி. அப்ப அதோட எதிர்ச்சொல் ஒண்ணு உருவாக்குறதோட எதிர்ச்சொல் என்னது? அழித்து, ஆப்ஷன் பி. தொன்மை அப்படின்னு என்ன அர்த்தம்? அதனுடைய பொருள் வந்து பழமை. பழமைனா தான் தொன்மை அப்படின்னு அர்த்தம். அதனுடைய எதிர்ச்சொல் புதுமை. ஐயம் அப்படின்னா டவுட்டு, அதோட எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் அப்படின்றதோட எதிர்ச்சொல் சோர்வு. எளிது அரிது. சரிங்களா? இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். எல் அப்படின்றதோட எதிர்ச்சொல், எல்னா முதல்ல என்னது? பகல். ஏற்பாடு, கதிரவன் மறையக்கூடிய பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதோட எதிர்ச்சொல் என்னது? இரவு. அல்னா இரவு, எல்னா பகல், அல்னா இரவு. இப்படியும் கொடுக்கலாம். எல் என்பதன் எதிர்ச்சொல் எது அப்படின்னு கொடுத்தா அல்லுன்னு கொடுக்கலாம். அல்னா இரவு. சரிங்களா? அடுத்தது உதித்த மறைந்த ரிப்பீட்டட் கொஸ்டின், ஊக்கமும் ரிப்பீட்டட் கொஸ்டின். உண்மை அப்படின்னா பொய்மை, உண்மை பொய்மை. ஐயம் தெளிவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். தாழ்வு அப்படின்றாங்க. தாழ்வு அப்படின்னா என்ன அர்த்தம்? தாழ்வு, இழிவான, தாழ்வான. அப்ப அதனுடைய எதிர்ச்சொல் என்னது? உயர்வான, ஆப்ஷன் சி. இசை என்பதனுடைய எதிர்ச்சொல், இசைக்கு இன்னொரு பெயர்கள்லாம் இருக்கு, புகழ், பண், இதெல்லாமே இசையை குறிக்கிறதா. இசைக்கு எதிர்ச்சொல் என்னதுன்னா புகழ்றது, அதுக்கு எதிர்ச்சொல் வசை, வயிறது, மஞ்ச புகழ்ச்சி அணியில சொல்லுவாங்களே அது மாதிரி. நீக்குதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த இடத்துல இருந்து எடுக்கிறது, அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் சேர்க்கிறது, ஆப்ஷன் டி. அடுத்தது இடும்பை. இடும்பை என்பதன் எதிர்ச்சொல். முதல்ல இடும்பைனா பொருள் என்னதுன்னா துன்பம் அப்படிங்கிறதான் பொருள். அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா இன்பம். அடுத்து அணுகு அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் விலகு. கல் உண்டு, அதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா கல் இல்லை. இருநிலம், அதோட எதிர்ச்சொல் சிறிய நிலம். இருநிலம் இரண்டு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அகண்ட நிலம் அப்படின்ற ஒரு பொருள் தரும். அதுக்கு இன்னொரு பொருள் சிறிய நிலம், அதாவது எதிர்ச்சொல் வந்து சிறிய நிலம். ஏற்றம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்வு இருக்கும் வாழ்வில், அந்த ஏற்றம் இருக்கு அப்படின்னா உயர்வு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா இரக்கம். பருதி அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்ன? பதிரி, பருதினா என்ன அர்த்தம்? முதல்ல சூரியன், அதோட எதிர்ச்சொல் என்னது? சந்திரன்.
உடுபதினா அமாவாசை, உவானானது சந்திரன். சாரி. அதே மாதிரி வெய்யோன், எல் இதெல்லாமே என்னது? கதிரவனை குறிக்கக்கூடியது. வெய்யோன், பகலவன் இதெல்லாமே கதிரவனை குறிக்கக்கூடிய, சூரியனை குறிக்கக்கூடியது. இம்மை அப்படின்றது இந்த பிறவி, அதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா மறுமை, மறுபிறவி. சோம்பல் அப்படின்னு என்ன அர்த்தம்? சோம்பி இருக்கிறது. அதோட எதிர்ச்சொல் மடினா சோம்பல், அதோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு அல்லது மடியின்மை. எளிது அரிது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஐம்பெருங்காப்பியம், ஐந்து பெரிய காப்பியம், அதோட எதிர்ச்சொல் என்னதுன்னா ஐஞ்சிறுங்காப்பியம். சரிங்களா? நகுதல் அப்படின்னா நகுதல் பொருட்டன்று நட்டல். நகுதல்னா சிரித்தல், சிரிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது நட்பு. அப்ப அதோட எதிர்ச்சொல் அழுதல். இடராழி நீங்குகவே, இடர் என்பதன் எதிர்ச்சொல், இடர்னா முதல்ல பொருள் என்னன்னா துன்பம், அதோட எதிர்ச்சொல் இன்பம். தளர் நிலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? திருந்தாத ஒரு நிலம், அதனுடைய எதிர்ச்சொல் என்னதுன்னா நல்ல திருந்திய ஒரு நிலம். Option D. Colour நிலத்துல எதையுமே விதைக்க முடியாது. மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். சரியான எதிர்மறையை கொண்டு நிரப்புக. அல்லல்னு தான் வரணும், ஏன்னா பெண்பால் குறிக்குது. அடுத்தது ஒருமை, அதோட எதிர்ச்சொல் என்னது? பன்மை. ஒன்னே ஒண்ணு இருந்ததுன்னா ஒருமை, அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? பன்மை. மிசை அப்படின்னு என்ன அர்த்தம்? மேலே அப்படின்னு அர்த்தம். மிசைனா மேலே, அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? கீழே. மிசைனா மேலே, அதோட எதிர்ச்சொல் கீழே. ஈதல்னா கொடுக்கறது, அதோட எதிர்ச்சொல் வாங்குறது, அப்ப ஏற்றுக்கொள்ளுதல். அணுகு ஊக்கம்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். அக்ரிணை, அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை தான் அது அக்ரிணை. அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் உயர்திணை. சரிங்களா? பேதையர் அப்படின்னா அறிவு இல்லாதவங்க, அப்ப அதோட எதிர்ச்சொல் அறிவுடையோர், அதுக்கு எதிர்ச்சொல் அறிவுடையோர். நல்கும் அப்படின்னா குடுக்கும் அப்படின்னு அர்த்தம், அதோட எதிர்ச்சொல் என்னது? தராது, குடுக்காது. Option B. ஊக்கம் சோர்வு. நீக்குதல் அப்படின்றது வந்து அந்த இடத்த விட்டு நீக்கிறது, டெலீட் பண்றது, அதுக்கு எதிர்ச்சொல் சேர்க்கிறது. இனிய அப்படின்னா இனிமையான சொற்கள் இருக்கும் போது, அப்ப இன்னாத, இனிமை இல்லாத, ஆப்ஷன் சி. சோம்பல்னா மடி, அதோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. மருள்னா என்ன அர்த்தம்? மனிதனுடைய மனநிலையை அருள் மருள் தெருள் அப்படின்னு பிரிப்பாங்க இல்லையா, மருள் அதோட எதிர்ச்சொல் தான் தெருள். விஷனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல பொருள் என்னது? விசனம்னா கவலை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. அதோட எதிர்ச்சொல் என்னது? மகிழ்ச்சி. அல்லவை அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் அல்லவைன்னு என்ன அர்த்தம்? அல் கூட்டல் அவை, அல்லவை. அல்லவை அப்படின்னா நல்லது இல்லாதது அப்படின்னு அர்த்தம், தீயதுன்னு அர்த்தம். அதனுடைய பொருள் வந்து தீயது அப்படின்னு அர்த்தம். அப்ப அதோட எதிர்ச்சொல் நல்லவை. மாணவன் அப்படின்றதன் எதிர்பாலுக்குரிய பெயர் மாணவி. சில் காற்று அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னதுன்னா புயல், ஆப்ஷன் டி. அணுகுனா விலகு. அதே மாதிரிதான் அணுகு அப்படின்றது விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இப்ப நாலு ஒன்னு ரெண்டு மூணு ஆப்ஷன் சி. வனப்பு அப்படின்னா அழகு அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? அழகின்மை. எழில்னாலும் அழகுதான், கவின்னாலும் அழகுதான். ஓர்தல் அப்படின்னா தெளிவு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் என்னதுன்னா அறிவற்ற அல்லது பேதைன்னு கூட கொடுக்கலாம். எல் அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் என்னது? இரவு, அல்.
உழவன் அப்படின்ற எதிர்பாலுக்குரிய எதிர்ச்சொல் என்னது? உழத்தி. உழவன் உழத்தியர். பரதன் பரத்தியர். எயினர் எயிற்றியர். தொன்மைனா அதனுடைய பொருள் என்னது? பழமை. அப்ப அதோட எதிர்ச்சொல் புதுமை. ஐயம்னா டவுட்டு, அதோட எதிர்ச்சொல் தெளிவு. உண்மை பொய்மை. இடராளி துன்பக்கடல், அப்ப அதோட எதிர்ச்சொல் இன்பக்கடல். உண்மை பொய்மை. மிசை கீழே, இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல், அதோட எதிர்ச்சொல் வன்சொல், கடுஞ்சொல். சரிங்களா? விண்ணம், விண்ணம்னா என்னது? சேதம் அப்படின்னு அர்த்தம். விண்ணம்னா சேதம், அதோட எதிர்ச்சொல் சேதமற்ற, ஆப்ஷன் டி. உதித்த அப்படின்னா மறைந்த. நல்கினாள் அப்படின்னா கொடுத்தா அப்படின்னு அர்த்தம், அதுக்கு எதிர்ச்சொல் எடுத்தாள். சோம்பல்னா மடி, அதோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. அடுத்து இரவலர் அப்படின்றாங்க. இரவலர் புரவலர். கிழை அப்படிங்கிறதனோட எதிர்ச்சொல், கிழைன்னா என்ன அர்த்தம்? உறவினர். அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னது? பகைவர். எளிது அப்படின்றதனுடைய எதிர்ச்சொல் அரிது. நீக்குதல் சேர்க்கிறது. அல் இரவு, இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அருகுற அப்படின்னா பக்கத்துல இருக்கிறது, அதோட எதிர்ச்சொல் தொலைவு. இந்த அணுகுதான் நிறைய இருக்கு. நன்மொழி அப்படின்னா நன்மை உள்ள மொழி, நன்மை மிக்க மொழி அப்படின்னு சொல்லுவோம். நன்மை கூட்டல் மொழி தான் நன்மொழி, அதோட எதிர்ச்சொல் தீமொழி. அடுத்து எத்த நிற்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? முயலும். அதோட எதிர்ச்சொல் முயலாமை. முதல்ல பொருள் தெரியணும், பொருள் தெரியாம என்ன செய்ய முடியாது? எதிர்ச்சொல் போட முடியாது. இளமை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் முதுமை. தொன்மைனா பழமை. எளிது அரிது. ஈதல் ஏற்கிறது, ஈதல்னா கொடுக்கறது, அதோட எதிர்ச்சொல் ஏற்கிறது. அந்நியர் யாருன்னே தெரியாது, உறவினர்னா நம்ம நெருங்கியவங்க. இரவலர் புலவலர். இப்ப ரெண்டு மூணு நாலு ஒன்னு ஆப்ஷன் சி. புதுமணல், புதுமணல் அப்படின்ற புதுமணல் தடாக தடாகங்கள் தோறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பழமணல். இயற்கை செயற்கை, இதோட எதிர்ச்சொற்கள் முடியுது. இந்த மாதிரியான ஒவ்வொரு டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி தமிழுக்கான டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு கேள்விகள் நம்ம பிராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது பக்கத்துல இருக்கும். ஸோ குரூப் ஃபோர் தேர்வு மிக விரைவில் வர இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் உங்களுக்கு டாபிக் வைஸ் நாங்கள் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸோ டார்கெட் அச்சீவர்ஸோட இணைந்திருங்கள். நன்றி.